ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி நல்லா கொண்டாடி இருப்பீங்க. கொழுக்கட்டெல்லாம் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. என்னென்ன கொழுக்கட்டெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். மாத்திரையில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இத்தனை நாளாக இது தெரியாமல் கஷ்டப்பட்டமே அப்படின்ற அளவுக்கு சூப்பரான Tips தான் பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டேப்லெட் போடுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் நம்ம ரெகுலராக கூட யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக கொடுங்க, ஏன்னா தொண்டையில் மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மோஸ்ட்டாக வந்து நம்ம உடச்சி கொடுப்போம், இல்லைனா பவுடர் பண்ணி தான் கொடுப்போம். ஆனால் சில மாத்திரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உடைக்கவே முடியாது. அதுலேயே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி லைன் இருந்தால் தான் அந்த மாத்திரையை உடச்சி சாப்பிடணும் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு சொல்லுவாங்க. இதை உடைக்கிறதுக்கு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்க ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் மேலே அந்த மாத்திரையை வச்சு இப்படி ஜஸ்ட் அப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ரெண்டாக வந்து உடஞ்சி வந்துடும். லைன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எவ்வளோ பெரிய மாத்திரையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குட்டி மாத்திரையாக இருந்தாலும் சரி, தெரிச்ச தெரியல ஒன்று அந்தாண்ட கலந்து விழுந்துருச்சு, நான் அதை போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அழகாக வந்து நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைன் இல்லாத டேப்லெட்டை அதையும் ஸ்பூன் வந்து பேக் சைடில் இப்படி வச்சுட்டு இப்படி உடச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து உடஞ்சி வந்துடும். ஸோ இதுக்காக நம்ம வந்துட்டு மத்து எடுத்து தட்டணும் அப்படின்னா எந்த அவசியமே கிடையாது. கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசானவங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் டூ, ரத்தம் ஏறுறதுக்காக மாதுளம்பழத்தை வாங்கி வெட்டுறோம். பட் அதோட ரத்தத்தை பார்த்தீங்க அப்படின்னா வெட்டுறப்பயே பாதி ரத்தத்தை நம்ம வந்து வெளியில் எடுத்துறோம். இந்த மாதிரி சாறு வெளியில் வராமல் எப்படி மாதுளம்பழத்தை ஈஸியாக கட் பண்ணுறதுன்ற ஹேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாதுளம்பழத்தோட பேக் சைடை அந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் சைடை அந்த சீடுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நமக்கு அஞ்சு லைன் வந்து ஞான லைன் வந்து தெரியும். ஸோ அந்த அஞ்சு லைனுக்கும் அழகாக அது மாதிரி நேராக வந்து கோடு போட்டுக்கோங்க. ஆரஞ்சுக்கு ஏன் ஆரஞ்சுன்னு பேர் வந்ததுன்னு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்றத பார்த்துடலாம். தெரியல அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ அந்த அஞ்சு லைனாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலே ஒரு கண்ணு மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. அதை எடுத்துகிட்டு மாதுளம்பழத்தையே ஆரஞ்சு மாதிரி செஞ்சது நம்மளாக தான் இருக்கும். இந்த மாதிரி அழகாக சொல்ல சொல்லையாக அந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் மாதுளம்பழத்தை உரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா அழகாக முத்து முத்தா லட்டு லட்டாக உங்கள் தட்டில் வந்து விழுந்துடும். இது முறிக்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த முத்துக்கும் எந்த விதமான சேதாரமும் இருக்காது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க ரத்தத்தையும் நம்ம ஏற்றிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதுளம்பழத்தோட ரத்தத்துக்கும் எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து உரிச்சு முடிச்சிடலாம். ஜூஸ் தான் போட போகிறீங்க அப்படின்னா மாதுளம்பழத்தை ரெண்டாக வெட்டி நீங்கள் மத்தால வந்து தட்டிக்கலாம். சாப்பிட்றதுக்கு அப்படின்னா இதை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நிறைய ஃபோல்டிங் மெத்தட்ஸ் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீ வித் ப்ளவுஸை எப்படி ஃபோல்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நார்மலாக எப்போதுமே சாரீ மடிக்கிற அந்த லெவல் வரைக்கும் கண்டிப்பாக மடித்து முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு உங்களோட ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அப்படி அழகாக ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸோட இடுப்பு போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ஷன் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. நாட் இருக்கிற சாரீக்கு எல்லாமே இந்த ஹேக்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம மடித்து வச்ச சாரியை ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எப்போதும் ப்ளவுஸ் எப்படி போடுவோமோ அதே மாதிரி இந்த சாரீக்கு ப்ளவுஸ் போட்டு விட போகிறோம். இந்த மாதிரி போட்டுட்டு கையை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த சைடில் இருக்கிறத தூக்கி இந்த மாதிரி போட்டுட்டு கையை அதே மாதிரியே வந்து மடிச்சு விட்டுருங்க. இந்த நாட்டெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கி இப்படி ஓரமாக போட்டுக்கோங்க. இப்போ மீதி எக்ஸஸ் சாரீ இருக்குல்ல, அதை அப்படியே தூக்கி அந்த ப்ளவுஸ் மேலே போடுங்க. ப்ளவுஸ் மேலே போட்டுட்டு இதை அப்படியே டேர்ன் பண்ணுங்கள்.
டர்ன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட் ஜாக்கெட் போட்ட மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அந்த நாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து டர்ன் பண்ணிவிட்டு இந்த பேக் சைடில் இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. கொஞ்சம் கஞ்சத்தனமாக நாட் வச்சுருப்பாங்க போல், ரொம்ப குட்டியாக இருக்குது. இது மாதிரி போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா கிராஸ் கட் போட்ட ஜாக்கெட் சாரீ வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது அப்படியே நீங்கள் வந்துட்டு ட்ராவல் போகிறப்பயோ இல்லை உங்களோட வார்ட்ரோப்லேயோ அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த ப்ளவுஸ் எந்த சாரீ எங்கே இருக்குது அது இது எதுவுமே தேட தேவையில்ல, எந்த விதமான டென்ஷனும் இருக்காது, பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும். Tip number four. அடுத்த டிப், இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான். இதுக்கு வந்து நான் புது ஒரு பத்து ரூபா சோப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு பாதியில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சோப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சோப்போட இந்த மாதிரி வெர்டிகல் ஷேப்பில் வச்சுட்டு இதில் ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு இந்த மாதிரி வந்து ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதில் ஒரு உள்ளன் நூலோ இல்லை கயிறோ ஒயரோ ஏதோ ஒன்று அந்த இதில் வந்துட்டு இன்சர்ட் ஆகிற மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நாட் போட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட இருக்கிற வாஷ் பேஷனாக இருக்கட்டும் இல்லை வெளியில் பைப் வச்சுருப்போம்ல அந்த மாதிரி பைப்பு அந்த இடத்துலலாம் ஜஸ்ட் அழகாக இதை வந்துட்டு அப்படி மாலை மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த சோப்பு வந்து கரையிறது வந்து இருக்கவே இருக்காது. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அப்படி கீழே வச்சு அழுக்காகிற அந்த இதுவும் இருக்காது. ஏற்கனவே ஒரு ஆர்கனைசர் நம்ம பைப்பில் தொங்கிட்டு இருக்கு, இருந்தாலும் இது எக்ஸ்ட்ராவாக ஒன்று ஆட் ஆயிருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம வந்துட்டு மாட்டி விட்டுட்டு கை கழுவுறப்ப சோப்பும் அவ்வளோ சீக்கிரம் தீரவும் தீராது, அதே மாதிரி மெஸ்ஸியாகவும் இருக்காது. நிம்மதியாக ஒரு வாக்கிங் போக முடியுதா, இவ வேற ஃபோனை தூக்கிட்டு வந்துடுறா அப்படின்னு அந்த புறாலாம் என்னை திட்டிட்டு போகிற மாதிரியே இருக்குது. Tip number five. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வைரலாக போயிட்டு இருக்க ஒரு ஹேக் தான். அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அந்த மூடியோட கார்னர்ஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு ஆறு லேயர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சென்டரில் கூட ஒரு கட்டிங் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நாலு சைடும் இதே மாதிரியே போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் சென்டர்லேயும் அதே மாதிரி இந்த இன்டூ ஷேப்பில் குட்டியாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத. பர்த்டே டெக்கரேஷனுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஹேக் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு birthday backdrop, birthday decoration ideas போடுங்கன்னு வந்து கேட்டிருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ அது ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சா. இப்போ நம்ம ஊதி வச்ச பலூன் வந்து எடுத்துக்கலாம். பலூன் வந்து நல்லா அந்த மாதிரி எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து எடுத்துக்கோங்க. கலர் உங்களுக்கு உங்களோட ஆப்ஷன் தான். அந்த மூடியோட சாரி அந்த பலூனோட நாட் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் பேக் சைடில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மல்டி கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மல்டி கலர், சிங்கிள் கலரில் வேணும்னா சிங்கிள் கலர், இல்லை டபுள் கலர், எப்படி உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸ் ரவுண்டாக வேணும்னா நல்லா பெரிய சைஸ் மூடி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம ஆன்லைனில் எதுவும் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம அழகாக வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். இப்போ பின்னாடி டபுள் சைட் டேப் இல்லைனா செல்லோ டேப்பே இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நிறையா வெட்டி ஒட்டிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் லேயர். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளவர் ஷேப்பில் செஞ்ச ஒரு லேயர். அதே மூடி தான், சேம் டெய்லர் சேம் வாடகைன்ற மாதிரி அதே மூடி தான், சைடில் மட்டும் எக்ஸஸாக வந்து ஒட்டி வச்சிருக்கேன். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இப்போ நியூலி லான்ச்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு க்ரையான்ஸ் பாக்ஸ் தான். உங்கள் குழந்தைங்களோட பர்த்டே பார்ட்டிக்கு வர கிட்ஸுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப அழகாகவும் ஒரு ஏதாவது ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கஸ்டமைஸ்டு க்ரையான்ஸ் பாக்ஸை நீங்கள் வந்து கொடுக்கலாம். இல்லை உங்களோட ஃபோட்டோஸ் இல்லைனா வந்துட்டு மெசேஜ் ஏதாவது டைப் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு ரைட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் காம்போவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு கஸ்டமர் வந்து ரெண்டு செட்டு காம்போஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மெட்டல் பவுச், அதுக்கப்புறம் customised crayons box, key chain, ஒரு அஞ்சு பென்சில், அதுக்கப்புறம் ஸ்பின்னர் எரேசர், கூடவே வந்துட்டு ஒரு சாக்லேட்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொட்லி பேக்கில் நம்மக்கிட்ட ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் காம்போஸ் அவைலபிளாக இருக்குது. எங்கேஜ்மெண்ட், வளகாப்பு அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு. ஸோ வேணும் அப்படின்னா ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்கி போடுற ஒரு மெடிசன் பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு ஒரு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. நெருப்பில் காமிச்சு போட்டாலும் ஓகே, இல்லை ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் வச்சு நீங்கள் போட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தா அது செட் ஆகலை. அப்புறம் பெரிய சைஸாக ஒரு சிசரை வச்சு ஓட்டை போட்டேன். அப்புறம் ஒரே ஒரு பட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பட்ஸை வந்து அந்த ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்சர்ட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக அந்த விளக்கமாறு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சி தான், வேறு எந்த பெரிய கம்பு சுற்றுற குச்சியும் கிடையாது. அந்த குச்சியை அந்த மாதிரி மூணாக வந்து உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த பாட்டிலில் முக்காலிக்கு மூணு கால் இருக்கிற மாதிரி மூணு சைடும் இதே மாதிரி செல்லோ டேப் போட்டு நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்க போகிறோம். குச்சி மட்டும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, வேறு எதுவும் தேவையில்ல. ஒரு ரெண்டு மூணு சுற்று வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒரு அது ஒரு மாதிரி ராக்கெட் ஷேப்பில் இருக்க ஒரு ஆர்கனைசர் ஏதோ ஒன்று வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வெளியூருக்கு போகிறோம், நம்ம வந்து செடிகள் நிறையா வச்சுருக்கோம், பட் அது தண்ணி ஊற்றுறது யார் அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். இந்த மாதிரி ஒரு இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா யாருமே தண்ணி ஊற்ற தேவையில்ல. Self watering organiser ready. இந்த முட்டை தோலை கொஞ்சம் ஓரமாக தூக்கி வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்டனில் இருக்க ஒரு பிளான்ட்டுக்கு தான் இதை வந்துட்டு ப்ளேஸ் பண்ண போகிறோம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே அந்த பாட்டம் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி கூட எடுத்துடலாம். அப்படியே மக்கில் வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து அதுக்கு எவ்வளோ தேவையோ ட்ராப் ட்ராப்பாக அது பாட்டுக்கு சொட்டிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எத்தனை நாள் வெளியூர் போயிட்டு வந்தாலும் சூப்பராக இருக்கும். இந்த ஹேக் எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.